இதைத்தான் அல்லாஹும் எமக்கு கட்டளையிடுகிறான் அதிகமான சந்தேகங்களை விட்டு விலகிவிடுங்கள் கணவன் மனைவியின் மீது மனைவி கணவனின் மீது பிள்ளைகளின் மீது பெற்றோர்களின் மீது உறவினர்களின் மீது நண்பர்கள் மீது தொழிலாளிகள் மீது என யாரின் மீதும் அதிகமான சந்தேகம் கொள்ளாதீங்க இப்போ குறைவா சந்தேகம் கொடுமுன்னு அர்த்தமா இல்லை அல்லா தடை செஞ்சுட்டா சந்தேகம் கொள்ளாத யாருமே நல்ல நம்பி இஜி தனி பு கசீரம் இனத்தன் அல்லா என்ன சொல்லல இஜி தனிபுவன் சந்தேகத்தை விட்டு விலகி விடுங்கள் என்று சொல்லல அதில் ஊத்திருக்குள்ளன் சந்தேகத்தை விட்டு விடுங்கள் என்று சொல்லவில்லை என்ன சொல்ற Алла இஜ்தனிபூ விலகி கொள்ளுங்கள் நெருங்காதீங்கன்னு அர்த்தம் அதுல போய் போகவே செஞ்சிடாதீங்க சந்தேகம் கொள்ளவே செஞ்சிடாதீங்க யாருமே இல்லை இஜ்தனிபூ கதீரா இந்த இஜ்தனிபூ என்ற வார்த்தை குர்ஆனில் மூன்று இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது மூன்று பாவத்தை விட்டு விலகுவதற்காக அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார் ஒன்று ஷிர்க் ஒ ஜ்தனிபூ

அதிகமான சந்தேகங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று ஷிர்க் எதை பாளகும் ஈமானை பாளகும் கம்ற எதை பாளகும் மது மூளையை நாசமாக்கும் பாளகும் ஹுஸ்ன் அல் அமல் தி எண்ணம் கொள்வது எதை பாளகும் பிரமிஸ் சந்தேகம் கொள்வது வீணான சந்தேகங்களை பெரு மீது வைப்பது எதை பாலாக்கும் உறவை பாலாக்கும் ஒரு கணவன் தன் மனைவி மீது சந்தேகம் கொண்டா அந்த உறவு நல்லா இருக்குமா நிம்மதியா வாழ முடியுமா முடியுமா ஏன் என் ஒய்ஃப் ரெண்டு மணிக்கு போன் எடுத்து பார்த்துட்டே இருக்கான்னு நினைச்சா என்ன ஆகும் அல்லது மனைவி எப்ப பார்த்தாலும் போன்லயே இருக்கார யார்ட்டையா பேசிட்டு இருக்காரு நினைச்சா அந்த உறவு சந்தோஷம் இருக்குமா ஆஃபீஸ்ல இருந்து ரிசப்ஷனிஸ்ட் கால் பண்ணிருப்பாங்க யார் இந்த லேடிட்ட இவர் பேசினார் அந்த மனைவி நினைச்சிட்டே இருந்தாங்கன்னா உறவுல சந்தோஷம் இருக்குமா இருக்க அப்போ இந்த தீ எண்ணம் கொள்வது எதை பாலாக்கும் உறவை பாதிக்கும் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அழித்து விடும் அப்படியா இல்லையா பிள்ளைங்க மேல சந்தோஷ சந்தேகம் கொண்டாங்கன்னா அவரால் வாழ முடியுமா நிம்மதியா எங்க போறான் எங்க வர்றான் என்ன பண்றான் யார பாத்துட்டு இருக்கான் பேசுறான்னு சந்தேகம் இருந்துச்சு இருந்துச்சுன்னா கண்காணிப்பு இருக்கலாம்

அல்லாவி பதிலையும் சொல்கிறார் இன்னும் நீ சில சந்தேகங்கள் பாவமாகவே முடியும் பாவமாரு ஏன்னா அது இருக்காது சந்தேகங்கள் உறுதி இல்லையே அது நடக்கும் அவன் அவர் அப்படி இருப்பார் இல்லாமலும் இருப்பார் அப்படி இல்லாமல் இருப்பவரை நீங்கள் சந்தேகித்தால் அது பாவம் அதனால முழுமையா அவளுக்கு இருங்க உல அத்த ஜஸ் சசு அல்லா அறிவுரையும் சொல்கிறாள் பிறருடைய குறையை துருவி துருவி ஆராயாது அவன் செய்யலன்னு சொல்லிட்டானா விட்டு அவ்வளவுதான் அதுக்கப்புறம் யோசிக்காதே ஏன் அப்படி செஞ்சா எதுக்கு செஞ்சா ஏன் இப்படி போய் சொல்றான் அதெல்லாம் உனக்கு தேவையில்லை நான் வாழ சொல்லிட்டானா முடிஞ்சு போச்சு பின்னாடி உதாரணங்கள் பார்ப்போம் பார்க்கும் போது எமக்கு இது தெரியும் சுகாதாரம்